அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற 30 வழிகள் அப்படின்ற இந்த புத்தகத்தை பற்றி தான் இன்றைக்கி முழுக்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு நாம் முன்னேற மிக மிக முக்கியமான பல வழிகளை வந்து நமக்கு சொல்லுது. எல்லாரும் வந்து முன்னேறத்தை பற்றி நிறைய புத்தகம் எழுதியிருந்தாலும் இந்த புத்தகம் வந்து ஒரு 30 வழிமுறைகளை வந்து அழகாக வந்து நமது குன்றில் குமார் அவர்கள் வந்து எடுத்து வச்சிருக்கிறாரு. ரொம்ப அற்புதமான ஒரு நூல். இந்த நூலை வந்து நீங்கள் வாசிக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட லைப்ரரியில் மட்டும்தான் கிடைக்கிது. அந்த லைப்ரரியில் போயிட்டு நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். பாவேந்தர் பாவனார் நூலகத்தில் தான் அந்த புத்தகத்தை வந்து நான் வாசித்தேன். அப்போ நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேறதுக்கு இந்த 30 வழிமுறைகளை வந்து கடைபிடிச்சாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதில் 30ஐயும் வந்து விளக்க போகிறதில்ல, அதில் ஒரு சிலதை மட்டும் விளக்குறையோட உங்களுக்கு கொடுத்துட்டு மற்றதெல்லாம் ஈஸியாக வந்து அந்த தலைப்பிலே வந்து நீங்கள் புரிஞ்சிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதை வந்து இன்றைக்கி வந்து பார்க்கலாம். ஒன்று வந்து சுய சிந்தனை. நமக்கு வந்து எல்லாருக்குமே வந்து சுயமாக சிந்திக்கக்கூடிய சிந்தனை தேவை. ஒருத்தர் சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக அதையே வந்து புடிச்சிக்கிட்டு வாழ்க்கையை வந்து நடத்தணும், இல்லை அவர் சொன்னதுனால நம்ம செய்யணும் அப்படின்னு இல்லை. ஆனால் வந்து நீங்கள் சுயமாக சிந்தித்து ஒரு செயலில் வந்து முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. இப்போ சுய சிந்தனை ரொம்ப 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 முக்கியம். அப்புறம் வந்து அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டை சொல்கிறாரு, பணம் பத்தும் செய்யாது. அதாவது வந்து பணம் இருந்தால் எல்லாத்தையும் வாங்கிடலாம், எல்லாத்தையும் விலை கொடுத்து வாங்கிட முடியும்னு ஒரு மித்து இருக்குது. இந்த பொது சமூகத்தில் வந்து பணம் இருந்தால் வந்து நம்ம எல்லாத்தையும் சாதிச்சிடலாம்னு ஒரு மித்து இருக்குது. அது வந்து முற்றிலும் தவறு. பணத்தை வச்சு மட்டுமே எல்லாத்தையும் வந்து சாதிச்சிட முடியும்னா கண்டிப்பாக முடியாது என்பது தான் அதுக்கான விளக்கமாக இருக்குது. அதுக்கு உதாரணங்கள் வந்து நிறைய இருக்குது. நம்ம வந்து அது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறேன். உண்மையாக இருத்தல் முக்கியம். நம்ம வந்து எப்பயுமே வந்து உண்மையாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையுமே வந்து பொய் சொல்கிறதுலேருந்து மாறி உண்மையை மட்டுமே நம்ம வந்து பேசும்போது நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல இடத்தை வந்து நம்மளால் அடைய முடியும். இப்போ எல்லா விஷயத்துலையுமே வந்து உண்மையாக இருக்கிறதுக்கு வந்து முயற்சி செய்யணும், குறைஞ்சபட்சம் முயற்சியாக செய்யணும். நம்ம வந்து அதுக்காக வந்து ஒரு பொய்யை சொல்லி அந்த பொய்யை மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய்யை சொல்லி கடைசியில் வந்து நம்ம வந்து ஒரு சிக்கலில் தான் போய் மாட்டிப்போம். அப்போ முதல்ல வந்து நீங்கள் உண்மையை சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அதற்கு என்ன விஷயம் தேவை, என்ன நடக்குன்றது வந்து அப்பயே வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்போ உண்மையாக இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து குறிப்பறிந்து நடத்தல். இதை வந்து நம்ம ரொம்ப உற்று நோக்கணும். எந்த விஷயமா இருந்தாலும் வாழ்க்கையில் வந்து எந்த விஷயமா இருந்தாலும் அதுக்கான ஒரு குறிப்பை அறிஞ்சு அதுபடி வந்து நடக்கணும். அப்போ வந்து அதுக்கு வந்து ஒரு குறள்னு சொல்கிறாங்க, அதை படிக்கிறேன். குறிப்பறிந்து காலம் கருதி வெறுப்பில் வேண்டுப வேட்சொல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறளும் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய குறிப்பை அறிஞ்சு கரெக்டாக அதன்படி வந்து வாழ்க்கையில் வந்து நடக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா அனைவரையும் மதிக்க பழகு. இப்போ ஏன் வந்து இந்த இடத்துல வந்து அனைவரையும் அப்படின்னு போட்டிருக்காருன்றதை வந்து நீங்கள் அந்த இடத்துல கவனிக்கணும். மதிக்க பழகுன்னு கூட போட்டிருக்கலாம், அனைவரையும் மதிக்க பழகு. இப்போ என்ன ஆகுதுன்னா பெரும்பாலும் வந்து பொது சமூகத்தில் வந்து பணத்தால் உயர்ந்தவங்களோ இல்லை வந்து சாதியால் உயர்ந்தவங்களோ வந்து அப்படியே ஒரு பெரிய ஆளாக வந்து மதிக்கிறாங்க. அதே வந்து கொஞ்சம் பணம் இல்லாமல் ஏழையாக இருக்கிறவங்களை வந்து மதிக்கிறது வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. அப்போ இருவருக்கும் சமமான ஈக்குவலன்ஸ் கொடுத்து ரெண்டு பேரையும் ஒரு மாதிரியான மரியாதையோடு நடத்த வேண்டும். அப்போ தான் வந்து நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எல்லாரையும் சமமாக நினைக்கும் மனப்பாங்கு வந்து அவசியம். அதை தான் வந்து அனைவரையும் மதித்தல் அப்படின்றத வந்து நமக்கு வந்து விளக்குறாரு. அடுத்து ஒரு முக்கியமான பாயிண்ட்டை சொல்கிறாரு. என்னன்னா வீண் பழி சுமத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ வீண் பழி சுமத்தக்கூடாதுன்னா எப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் ஒரு அலுவலகத்துலேயோ எங்கேயோ வந்து நீங்கள் வந்து ஒரு தவறு வந்து செஞ்சுருக்கலாம். அந்த தவறை நான் தான் செஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒத்துக்கணும். அதை விட்டுட்டு உங்களை விட அடுத்து கடைநிலையில் செய்யக்கூடிய ஊழியரையோ இல்லை வேறு ஏதாவது ஒருத்தரையோ வந்து அதற்கு பதில் வந்து உங்கள் பழியை வந்து அவர் மேலே தூக்கி போகிறது, இது மனிதருடைய குணமாக இருக்குது. அப்போ ஒருத்தவங்க மேலே வீணாக பழி சுமத்தும் போது அவனுடைய வாழ்க்கை வந்து பாதிக்கப்படுது. அதனால் வந்து உங்களுடைய வாழ்க்கை வந்து ஃப்யூச்சரில் பாதிக்கப்படுன்றதை வந்து தெரியாமல் நீங்கள் வந்து பண்ணுறீங்க. அப்போ வீண் பழி சுமத்து வந்து இருக்கிறதுலே ஒரு மிக மோசமான ஒரு செயல். நீங்கள் தப்பு செஞ்சீங்கன்னா ஆமாம் நான் தான் தப்பு செஞ்சேன்னு சொல்லிட்டு அதுக்கான ஓனர்ஷிப் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அதை விட்டுட்டு வந்து வீண் பழி அடுத்துக்கு மேலே சுமத்திட்டு அவங்களுடைய வாழ்க்கையும் வந்து நீங்கள் வந்து கெடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீண் பழி சுமத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து எந்த விஷயமா இருந்தாலும் தகுதியை வந்து வளர்த்து கொள்ளணும். எந்த துறையாக இருந்தாலும் எந்த வேலையாக இருந்தாலும் இல்லை எந்த செயல் செஞ்சாலும் அதற்கான தகுதியை வந்து நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஃபோன் யூஸ் பண்ணாமல் இருந்தோம், இப்போ ஃபோன் வந்தது, அதை யூஸ் பண்ண கற்றுக்குறோம். அப்போ உங்களுடைய வேலையில் வந்து ஒரு சில மாற்றங்கள் நடக்குது, உங்களுடைய தொழிலில் வந்து ஒரு சில டெக்னாலஜி வருது, இல்லை மற்ற விஷயங்கள் ஏதாவது வருது அப்படின்னா அதுக்கு தகுந்தாற்போல் நீங்கள் உங்களுடைய தகுதியை வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போ தான் வந்து வாழ்க்கையில் வந்து நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறாரு. அதுக்கப்புறமேட்டுக்கா வந்து செயல்படுவதற்கு முன் யோசிக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிறதுலே நான் பார்க்குறேன். என்னென்னா, நீங்கள் ஒரு செயல்பாடை வந்து எடுக்கிறீங்க, ஒரு செயலை முன்னெடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி 1000 முறை பலாயிரம் முறை யோசித்து செயல்படுறது தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு செயலை எடுத்துட்டு யோசிக்கும் போது அது வந்து என்ன ஆகிடும்னா உங்களை வந்து அகல பாதாளத்துலேயும் இட்டு போயிட்டுரும், உயரத்துக்கு இட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, குறைவான வாய்ப்பு தான் இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு செயலை செயல்படுவதற்கு முன்பு தீர்க்கமாக அதை பற்றி ஆய்வு பண்ணி யோசித்து அந்த செயலை வந்து செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அது வந்து பர்சன்டேஜ் ஆஃப் சக்ஸஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ வந்து செயல்படுவதற்கு முன்பு வந்து கண்டிப்பாக தீர்க்கமாக யோசித்து ஒரு செயலில் இறங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப அழுத்தமாக வந்து சொல்லப்படுது. தீயதை கேட்க வேண்டாம். நீங்கள் காதில் வந்து கெட்ட விஷயங்களை வந்து கேட்கணும்னு அவசியம் கிடையாது. நல்ல விஷயத்தை மட்டும் அப்சர்வ் பண்ணுங்கள். தீயதை வந்து நீங்கள் வந்து அதில் வந்து கண்டுக்காமல் நீங்கள் இக்னோர் பண்ணிட்டு போகிறது தான் வந்து உங்களுக்கு வந்து நல்லதாக இருக்கும். தீயதை வந்து கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து உண்மையே நிலைக்கும். நீங்கள் வந்து உண்மையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு நாள் வாழ்க்கையில் வந்து சக்சீட் கொடுக்கும். அப்போ வந்து உண்மை வந்து கண்டிப்பாக நிலைச்சி நிற்கும். என்றைக்குமே வந்து பொய் வந்து அப்படியே பிரதிபலிக்கும், பொய் வந்து நல்லா அப்படியே பிரகாசமாக ஜொலிக்கும். ஆனால் வந்து அது வந்து நிலைக்குமானா நிலைக்காது. நிலைச்சி இருக்கணும்னா அதுக்கு வந்து உண்மையாக இருப்பது வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து அமைதியான சூழலில் உழைக்கவும். அது என்ன விஷயம்னா, நீங்கள் வந்து ஒரு காம், அதாவது வந்து உங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்யும் போது அது அமைதி சூழலாக கண்டிப்பாக மாறிடும். அப்போது வந்து நீங்கள் ஒரு அமைதியான சூழலில் ஒருத்தர் மேலே வெறுப்போடையோ இல்லை ஒரு கஷ்டத்தோடையோ, ஐயோ இந்த வேலைக்கு போகணுமா இங்கே செய்யணுமா அப்படின்ற ஒரு மாதிரியான இறுக்கத்தோடு செய்யும் போது அது வந்து வெற்றி வாய்ப்பை வந்து தேடி தெரியாது. அப்போ வந்து ஒரு காமான பிளேஸு, உங்களுக்கு மன நிம்மதி தரக்கூடிய வேலைகளை ஈடுபடும் போது வெற்றி பாதையை நோக்கி வந்து பயணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அப்புறம் குறை சொல்லல் ஆகாது. ஒருத்தவங்க மேலே வந்து குறை சொல்லிக்கிட்டு எது எடுத்தாலும் குறை, இது இல்லை அது இல்லை அது இல்லை இது இல்லை, இந்த வேலை செய்யறதுக்கு எனக்கு இது வேணும் அது வேணும். அப்போ குறையை கடந்து என்ன இருக்குதோ அதை வச்சு எப்படி வந்து முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இப்போ குறை சொல்கிறத வந்து குறைச்சிக்கணும், குறை சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. புத்தி சாதுரியம் தேவை. அதாவது வந்து புத்தி சாதுரியனா, இப்போ இந்த இடத்துல சாதுரியனா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். நான் சாதுரியம் என்பது வந்து அது ஒரு விதமான திறமை, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு திறமை. அந்த சாதுரியம், அந்த திறமையை வந்து வெளியே கொண்டு வந்து புத்திசாலித்தனத்தோடு செயல்படும் போது வெற்றி பாதை வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இலகுவாக வந்து அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. எதிலும் நுணுக்கம் வேண்டும். அதாவது எதிலும் நுணுக்கம் வேண்டும். இது என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து எந்த ஒரு செயலையும் வந்து மேம்போக்கா அப்படியே அப்படியே அந்த மாடு மேம்புல்ல மேயும் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அப்படியே மாடு போய் மேயும் போது அந்த மேலே இருக்கிற புல்லை மட்டும்தான் அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டே போகும். அதை மாரி செஞ்சோம்னா அதில் வந்து ஒரு விதமான வெற்றி கிடைக்காது. அப்போ மேம்போக்குத்தனம் இல்லாமல் நீங்கள் வந்து ரொம்ப ஆழ்ந்து இது பண்ணி செயல்படும் போது உங்களுக்கு வந்து வாழ்க்கை வந்து வெற்றி அமையும். எதுலேயும் வந்து ஒரு மேம்போக்காக இல்லாமல் ரொம்ப நுணுக்கமாக இன்டெப்த் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இன்டெப்த்தாக நீங்கள் வேலை செய்யும் போது வெற்றி பாதை வந்து கிட்டும். எது எடுத்தாலுமே ஈடுபாடு ரொம்ப முக்கியம். எந்த செயலாக இருந்தாலுமே ஈடுபாடோடு தான் செய்யணும்.
பிடிக்காத செயலாக இருந்தால் அதை நீங்கள் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அதை விட்டுட்டு உங்களுக்கு பிடிச்ச செயல் எதுவோ அதை நோக்கி வந்து பயணிக்கணுமோ சரி, அதை விட்டுட்டு அதிலேயே உருட்டின்னு இருக்கக்கூடாது. அப்போ ரொம்ப கவனத்தோட ஈடுபாடோட வந்து செயல்படணும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து ஒரு கேள்வி வந்து முன்வைக்கப்படுது, இதுவும் ரொம்ப ஒரு முக்கியம். முன்னேற்றத்துக்கு தடையாக இருப்பது யார் அப்படின்றது தான் அந்த கேள்வி. நம்ம என்ன சொல்லுவோம்னா, இப்போ பொதுவாக உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டோம், முன்னேற்றது உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு தடையாக இருப்பது யார் அப்படின்னு கேட்டோம்னா எல்லாரும் என்ன சொல்லுவோம், பெரும்பாலும் வந்து பணம் தடையாக இருக்குன்னு சொல்லுவோம். இல்லை வந்து வேற யாராவது ஒருத்தர் பேரை சொல்லி இவர் தடையாக இருக்கிறாரு, குடும்பம் தடையாக இருக்குது, அது தடையாக இருக்குது, இப்படிலாம் சொல்லப்படும். ஆனால் அதெல்லாம் வந்து நிரந்தரமாக அதெல்லாம் தடையே கிடையாது. வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பது நீங்கள் மட்டும்தான். அப்போ உங்களை நீங்கள் புரிந்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து வெற்றி அடைஞ்ச முடியும். அப்போ வாழ்க்கையில் வந்து முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பது வேற யாரும் கிடையாது, நீங்கள் தான் அப்படின்றத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு செயல்பட ஆரம்பிக்கணும். பிரச்சனையை குப்பையில் எறியவும். அதாவது உங்ககிட்ட ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை பற்றியே யோசித்து யோசித்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி அது இதாகி உங்களுக்கும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிப்பு ஏற்படும். ஒரு பிரச்சனை இருக்கா, அதை தூக்கி குப்பையில் போட்டு இதானே வந்தால் சமாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இக்னோர் பண்ணிட்டு குப்பையில் தூக்கி போட்டு நீங்கள் மன பிரச்சனையை கடந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கடுத்து இன்னொரு விஷயம், அதிமேதாவித்தனம் ஆபத்து. உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அதிமேதாவித்தனம் ரொம்ப ஆபத்து. எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு ஒரு மனப்போக்கு இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப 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 ஆபத்து. அதாவது வந்து ஒரு விஷயம் சொல்லப்படுது பொதுவாக வந்து சைக்காலஜிக்கலாக என்ன சொல்லப்படுதுன்னா, எந்த விஷயமா இருந்தாலும் 80% வந்து நீங்கள் வந்து அப்சர்வ் பண்ணணும், 20% தான் பேசணும். ஒவ்வொரு செயலிலையும் 80-20ன்னு ஒரு ரேஷியோ இருக்குது. அப்போ அதிமேதாவித்தனம் எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்கிறது, 100% தெரியும்னு சொல்கிறது இருக்கிறதுலே ஒரு ஆபத்தான விஷயம். எந்த செயலாக இருந்தாலும் அதிமேதாவித்தனம் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. தாழ்வு மனப்பான்மை தவறு. இப்போ இந்த இடத்துல வந்து தாழ்வு மனப்பான்மை மட்டும்தான் தவறா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கேள்வி வரலாம். அங்கேயே வந்து நமக்கு பதிலையும் கொடுக்குறாரு, ரெண்டுமே தவறு. தாழ்வு மனப்பான்மையும் தவறு, உயர்வான மனப்பான்மையும் தவறு, உயர்வு மனப்பான்மையும் தவறு, தாழ்வாக நினைக்கிறதும் தவறு, நான் தான் உயர்ந்தவன் நினைக்கிறதும் தவறு. ரெண்டும் இல்லாமல் சமநிலையில் சமத்துவத்தோடு இருப்பது தான் வந்து சரியான ஒரு விஷயமா இருக்கும். தாழ்வு மனப்பான்மை கண்டிப்பாக இருக்கவே கூடாது, அதே போல் உயர்வு மனப்பான்மையும் இருக்கக்கூடாது, ரெண்டுமே தவறு தான் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கை வெற்றி பெறத்துக்கான வழிகளில் சொல்லப்படுது. பொறாமையை புறம் தள்ள வேண்டும். நீங்கள் வந்து பொறாமையை வந்து தூக்கி ஒரு ஓரம் வச்சிடணும். பொறாமைப்படுறது கூடவே கூடாது. அவன் ஐயோ கோடீஸ்வரன் ஆகிட்டான், இவன் இப்படி போயிட்டான், நம்ம இப்படி இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் கடைசி வரலும் நம்ம அப்படியே தான் இருக்கோம். நம்மளுடைய செயலை நம்மளை நம்பி நீங்கள் வாழ்க்கையில் போகும்போது தான் வெற்றி வந்து கிட்டும். எளியவர்கள் மீது பரிவு. எளியவர்கள் மீது ரொம்ப பரிவோடு நீங்கள் நடந்துக்கும் போது அந்த பரிவு வந்து உங்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்கும். குறிப்பாக வந்து அன்பு காட்டுதல், பரிவு காட்டுதல்ன்றதுனா அன்பு காட்டுதல். அன்பாக வந்து எளியவர்கள் ரொம்ப எதுலையாக இருந்தாலும் சரிதான், தொழிலில் நலிஞ்சிருக்கலாம், இல்லை வந்து வறுமையில் இருக்கலாம், தாழ்வு நிலையில் இருக்கலாம். அவங்க மீது வந்து பரிவாகவும் அன்பாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நல்லதை வந்து மறக்கவே வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் வந்து இப்போ எல்லாருமே என்னன்னா, நம்ம வாழ்க்கையில் வந்து நடந்த கெட்ட விஷயங்கள் மட்டும் நம்மளுடைய மைண்டில் போய் அப்படியே உட்காந்துக்கும். நம்ம வந்து திரும்ப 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 அந்த கெட்ட விஷயத்தை மட்டுமே நினச்சி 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 பார்ப்போம். நல்லதை வந்து மறந்துடுவோம். பெரும்பாலும் பொது சமூகம் அப்படி தான் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, கெட்டதை வந்து உள்ளே ஏற்றவே கூடாது. கெட்டதை தூக்கி தள்ளிடணும். நல்லதை தான் மறக்கக்கூடாது. உங்கள் வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்கள், அதை வந்து வாழ்க்கையில் வந்து மறக்கக்கூடாது. அதை விட்டுட்டு வாழ்க்கையில் நடந்த கெட்ட விஷயத்தை மட்டும் நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கை வந்து வெற்றி பெறவே வெற்றி பெறாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பயத்தை உதறி தள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் வந்து பயம் வந்து இருக்கிறதுக்கான அவசியமே கிடையாது. நம்ம தப்பு செஞ்சால் தான் பயப்படணும். தப்பு செஞ்சால் தான் நம்ம அதுக்கு ஐயோ இப்படி தப்பு பண்ணிட்டோமேன்னு பயப்படணும். மற்றபடி பயத்தை தூக்கி எறிஞ்சிட்டு நீங்கள் வாழ்க்கையில் வந்து பயம் இல்லாமல் எதாக இருந்தாலும் போல்டாக ஃபேஸ் பண்ண கற்றுக்கணும். நற்சிந்தனை தேவை. நல்ல சிந்தனைகள் வந்து மனசில் வந்து ரொம்ப முக்கியம். நல்ல சிந்தனைகள் வரணும்னா நீங்கள் நிறைய நூல்கள் வாசிக்கணும், நிறைய நல்ல நண்பர்களோட பழக்கம் வச்சுக்கணும், நல்ல விஷயத்தை மட்டுமே திங்க் பண்ணணும். மற்ற தவறான வழிமுறைகளில் வந்து போய் சிக்கிக்க கூடாது. அப்போ வந்து நற்சிந்தனை வரணும்னா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை முறையை வந்து மாற்றணும். அப்போ தான் நற்சிந்தனை வரும். அப்போ நற்சிந்தனை வந்து வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. கடமைக்கு வேண்டாம். எந்த செயலுமே கடமைக்குன்னு செய்யாமல் ஈடுபாட்டோட ரொம்ப ஆழ்ந்து நிதானமாக செய்யணும். அதனால் கடமைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. துணிச்சலாக எதிர்கொள்ளவும். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், எந்த விஷயமா இருந்தாலும் போல்டாக துணிச்சலாக இதானா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணிச்சலாக எதிர்கொள்ளணும். நம்ம தவறு பண்ணியிருந்தா ஆமாம் தவறு பண்ணிடணும்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறோம். அதையுமே துணிச்சலாக நீங்கள் வந்து எதிர்கொள்ளும் போது தான் வெற்றி வந்து அடைய முடியும் வாழ்க்கையில். ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன். அனுபவத்திற்கு ஆற்றல் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதை வந்து நம்ம கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும். அனுபவம்ன்றது வந்து ஒவ்வொருவருக்கும் மாறுபடும். இப்போ நீங்கள் ஒரு துறையில் வேலை செய்கிறீங்கன்னா 10 ஆண்டுகள், 20 ஆண்டுகள், 30 ஆண்டுகள் இருக்கீங்கன்னா அந்த துறை ரீதியான அனுபவம் உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு விவசாயி இருக்கிறாருன்னா அந்த விவசாயம் பாரம்பரிய விவசாயம் இருக்குன்னா அவங்களுடைய அறிவு வந்து விவசாயம் மீது ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் நேராக போனோடனே விவசாயத்தை கற்றுக்க முடியாது, நேராக போனோடனே ஒரு தொழிலை கற்றுக்க முடியாது, நேராக போனோடனே ஒரு மற்ற வேலைகளையும் கற்றுக்க முடியாது. அப்போ அனுபவத்திற்கு அதிகமான வந்து ஆற்றல் வந்து அதிகமாக இருக்குது. அப்போ அந்த அனுபவத்தை நீங்கள் கற்றுக்கணுன்னா பெரியவர்களிடம் மனவிட்டு பேச வேண்டும். உங்களுடைய குடும்பத்திலேயோ இல்லை வெளியிலேயோ வயது முதிர்ந்தவர்கள், நம்ம வயசானவங்களை பார்த்தாலே வந்து புறந்தள்ளுறோம். கிழவன் வரான், அவன் பண்ணுறான் அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி அவரை வந்து நம்ம வந்து ஒரு இதாக பார்க்குறோம். ஆனால் அவருக்கு வந்து அனுபவம் அதிகம், வாழ்க்கையில் வந்து அனுபவம் அதிகம். வயதானவர்களிடம் மனம் விட்டு 1 மணி நேரம் அரை மணி நேரம் பேசுங்கள். அது வந்து உங்கள் வாழ்க்கைக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து கற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அனுபவத்திற்கு வந்து ஆற்றல் வந்து அவ்வளோ அதிகமாக இருக்குது. எந்த துறையாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஒரு வயதானவர் இருந்தாருன்னா அவர்கிட்ட நீங்கள் மனம் விட்டு பேசுங்கள். குடும்பத்திலேயோ வெளியிலையோ எங்கேயா இருந்தாலும் அதை வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இது ரொம்ப முக்கியமான விஷயம். நல்ல நண்பர்களோடு பழக்கம் வச்சுக்கொள்ளுங்க, நல்ல நண்பர்களோடு பழகவும் சொல்கிறாரு. நீங்கள் வந்து இப்போ நம்மளுடைய நட்பு வட்டத்தை பொறுத்து தான் நாம் யாருன்னு சொல்லிட்டு வெளியில் தெரியும். அப்போ நம்ம வந்து ஒரு நல்ல நண்பர்களோடு பழக்கம் வச்சுக்கிட்டு நல்ல சூழலோடு இருக்கும்போது நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து ஈஸியாக வெற்றி பெற்றலாம். உங்களை பற்றி அந்த நண்பர்கள் தெரியும் போது நல்ல நண்பர்கள் வந்து நமக்கு நல்லதை தான் நினைக்கணும்னு எப்பயுமே நினைப்பாங்க. அப்போ அதுபோல் நண்பர்களை வந்து வாழ்க்கையில் வந்து சம்பாதியுங்கள். இப்போ நல்ல நண்பர்களோடு பழக்கம் ஏற்படுத்தி கொள்வது வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. கேடு நினைத்தால் கெடுவான், கேடு நினைத்தால் கெடுவான் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது வந்து நீங்கள் கெட்டது நினச்சிங்கன்னா உங்களுக்கு கெட்டது தான் நடக்கும், நீங்கள் நல்லது நினச்சிங்கன்னா நல்லது நடக்கும். அதுதான் அதுக்கான பதிலாக இருக்குது. பதற்றம் வேண்டாம், பதறிய காரியம் சிதறம்னு சொல்லுவாங்க. அப்போ பதற்றமாக ஒரு செயலை செய்யும்போது அந்த காரியம் வந்து வெற்றி அடையவே அடையாது. எதையுமே நிதானமாக செய்யணும். அப்போ நிதானமாக செய்யணுமா, அதுக்கான ஒரு கால்குலேஷன் உங்ககிட்ட இருக்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் இன்றைக்கி வந்து ஒரு அலுவலகத்துக்கு போகிறேன்னா காலையில் எத்தனை மணிக்கு நான் எழுந்திரிக்கணும், எத்தனை மணி நேரம் ட்ராவல் டைம் இருக்குது, அப்போ நம்ம எவ்வளோ நேரத்தில் வந்து அங்கே போய் சேர முடியும்னா எத்தனை மணிக்கு. இப்போ வந்து நம்ம 9 மணி ஆஃபீஸுக்கு இங்கேருந்து 8:45 எழுந்துச்சி அரிபரி அரிபரின்னு குளிச்சுட்டு வண்டி எடுத்துன்னு வேகமாக போய் ஆக்சிடென்ட் ஆகி செத்து போகிறதில்ல. அப்போ பதறிய காரியம் சிதறும். நீங்கள் என்ன பண்ணால் பதற்றம் இல்லாமல் செய்யணும்னா அதுக்கான திட்டமிடல் உங்ககிட்ட இருக்கணும். அப்போ அந்த செயலை செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறலாம். இப்படியாக இப்போ சொன்ன நான் 30 பாயிண்ட்டையும் உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் வெற்றி பெறணும்னா இந்த 30ஐயும் நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை வந்து உங்களால் பார்க்க முடியும். மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வந்து நீங்கள் வந்து போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிக்கிறாரு. உண்மையிலே அற்புதமான ஒரு நூல். அனைவரும் இந்த நூலை வந்து வாசிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். குன்றில் குமார் அவர்கள் எழுதியிருக்கிறாரு. இந்த காணொலியை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த காணொலியை மற்றவர்களுக்கும் பகிருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.